வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை இல்லறமும் துறவறமும். இந்த இரண்டு வார்த்தைகளிலும் அறம் என்பது பொதுவாக இருக்கிறது. அதாவது இல்லம், துறவு என்று இரண்டு வார்த்தைகள், அதில் அறம் என்பது பொதுவாக இருப்பதை பார்க்கிறோம். மனிதனாக பிறந்து எந்த நிலையில் வாழ்ந்தாலும் அறம் என்பது தொடக்கம் முதல் முடிவு வரை அந்த அறம் இருந்து ஆக வேண்டியது அவசியம். அந்த அறம் என்பது வேறு ஒன்றுமல்ல, இயற்கை நியதியின் அடிப்படையில் அதோடு இசைந்து வாழ்வது என்பதுதான் அறம். ஆக அந்த அறம் என்பதனுடைய நிலைகளைத்தான் இங்கு இல்லறம் துறவறம் என்று நமது முன்னோர்கள் பிரித்து உணர்ந்திருந்தார்கள். அது அந்த காலகட்டத்திற்கு ஏற்புடையதாக இருந்தது. ஆனால் காலங்கள் மாற மாற மனிதனுடைய வாழ்க்கை அனுபவங்கள் மாறும் பொழுது இவையெல்லாம் மாற்றப்பட வேண்டியதாகவும் இருக்கிறது. அப்படி இல்லை என்று சொன்னால் இதை தவறாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை சமுதாயத்தில் வருவதை பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்தில் இல்லறம் என்று சொல்லும் பொழுது இல்லம் கொண்டு பொருளீட்டி துய்த்து பிறருக்கு கொடுத்து வாழ்வது. இந்த இல்லறம் என்பதை வள்ளுவர் அதற்காக ஒரு அதிகாரமே கொடுத்திருப்பார். இல்லறம் துறவரம் என்பதை தனித்தனியாக அவர் பேசியிருப்பார். இப்போ அந்த இடத்தில் இல்லம் கொண்டு பொருளீட்டி துய்த்து என்று சொல்கிறோமே, இல்லம் கொண்டு பொருளீட்டி எதற்காக எப்படி துய்த்து என்றால், இந்த இல்லறம் துறவரம் என்று இருந்த காலத்திலே அந்த இல்லம் கொண்டு பொருளீட்டுதல் என்பது தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக மட்டுமே பொருள் ஈட்டக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலை இருந்தது. அன்று விஞ்ஞான வளர்ச்சி இல்லை, பொருள்களின் பெருக்கம் இல்லை.
அந்த வாழ்க்கையில் வசதிகள், சௌகரியங்கள், ஆடம்பரங்கள் எதுவுமே இல்லை. எல்லா மனிதர்களும் தனது தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக பொருள் உற்பத்தி செய்தார்கள், பொருள் ஈட்டினார்கள், அதை தீர்த்தார்கள். அங்கு தேவை மட்டுமே. அப்ப அப்படி உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்ததனால்தான் பிறருக்கும் கொடுக்க வேண்டும், கொடுக்க முடியும் என்ற ஒரு அவர்களுக்கான ஒரு மனநிலையும் இருந்தது, அதற்குரிய தகுதியும் இருந்தது. அப்ப அந்த இடத்தில் இல்லறம் என்பது சரியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்ததை பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது இல்லறம் என்பதில் பொருள்கள் உற்பத்தி அதிகமாகிவிட்டது, வாழ்க்கை முறையே மாறிவிட்டது. இல்லம் கொண்டு பொருளீட்டி துய்த்து வாழ்வதுதான் இன்றைக்கும் இல்லறமாக இருக்கிறது. ஆனால் அந்த இல்லறத்திலேயே நிறைவு இல்லையே. அது இல்லறம், இல்லத்தில் அறம் என்ற நிலை அங்கு மாறிவிட்டதே, அங்கு நிறைவு வரவில்லையே. பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற நிலை மாறி இல்லறத்தில் அனைவரும் தனக்கே போதவில்லை என்ற ஒரு வாழ்க்கை முறையை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படி இருக்கும் பொழுது இல்லறத்தில் நிறைவு பெறாமல் துறவரம் என்பதற்கு செல்ல முடியாது. துறவரம் என்பது பொருளீட்டுதலை நிறுத்தி முழுமையாக சதாகாலமும் அந்த இறை உணர்விலேயே நிலைப்பது. தனது உடலின் தேவைகளை இந்த சமுதாயத்திடமிருந்து யாசகம் பெற்று வாழ்வது என்பது துறவற நிலையாக இருந்தது. அந்த துறவரத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இல்லறத்தில் நிறைவு பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் துறவரத்துக்கு போக முடியும். ஒவ்வொரு நிலையிலும் அந்த முழுமையான நிறைவு அடைந்த பிறகுதான் அடுத்த நிலை. அப்படிதான் அந்த காலத்தில் அந்த நிலைகளை, வாழ்க்கை நிலைகளை அமைத்தார்கள். நீங்கள் இயற்கையையே பாருங்களேன். இயற்கையே தாவரம் என்று அழுத்தமாக வந்தது. அழுத்தத்தை உணர்வதற்கு அழுத்தம் என்பதில் பூரண நிறைவு பெற்ற பிறகுதான் இந்த அறிவாகிய தெய்வம் அடுத்த சுவை என்ற இரண்டாவது நிலையாகிய உயிரினத்தை தோற்றுவிக்கிறது.
அதுவரை அது அந்த அழுத்தத்தை பூரணமாக நிறைவாக உணரும் வரை அந்த நிலையில் தான் இருந்தது. அப்ப ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலை மாற்றத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அங்கு அந்த நிலையில் முழுமையான 100% நிறைவு அடைந்திருக்க வேண்டும். அப்படி நிறைவு பெற்று வந்தவர்கள் தான் துறவரத்துக்கு வந்தார்கள். அந்த துறவரத்துக்கு வரும்பொழுது இப்பொழுது நாம் பொதுவாக இப்பொழுது இன்றைய சிந்தனையில் சொல்லி இருக்கிறது போல அந்த துறவரம் என்பதில் பொருள் ஈட்ட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லிவிடுகிறோம். இப்ப பொருள் ஈட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் இதை எப்படி புரிந்து கொள்வார்கள்? இது சௌகரியமாக இருக்கிறதே, பொருள் ஈட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறார்களே என்று அதை இங்கு நிறைவு பெறாமலேயே அங்கு சென்று இந்த சௌகரியத்தை அங்கு அடைந்து கொள்ளலாம் என்று துறவரம் போறவர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது அதிகமாகிவிட்டது. துறவரம் என்பது உண்மையான துறவரமாக இல்லையே. அப்ப என்ன ஆகிவிட்டது? maharishi அவர்களே சொல்வார்கள், இப்பொழுது துறவிகள் என்று போறவர்கள் எல்லாம் சோம்பேறிகளாகவும் குடும்பத்தில் வாழ வழி தெரியாதவர்களும் துறவரம் என்று போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் உண்மை நிலை என்ன? இல்லறத்தில் நிறைவு கண்ட பிறகு போவதுதான் துறவரம். அப்படி ஆகிவிட்டது. இப்போது இல்லறத்திலேயே பொருளீட்டி துய்த்து வாழ்தல் என்பதுதான் இல்லறம் என்று சொல்லுகிறோமே. இப்பொழுது நமது குழந்தைகள் இல்லறத்தில் இல்லம் கொண்டு பொருளீட்டி அந்த இல்லற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைக்கிறார்களா? இல்லை. இவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? தனது பையன் காலம் வரை அவன் பொருளீட்ட வேண்டிய அவசியமே இல்லை என்று அவர்களுக்கும் சேர்த்து இவர்கள் பொருளீட்டி வைத்துவிட்டு அவர்களை பொருள் ஈட்ட வேண்டிய அவசியமில்லாத ஒரு நிலையில் உட்கார்ந்து கொண்டே சாப்பிடட்டும் என்று இவர்கள் அதற்குரிய ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறார்களே. இவ்வாறு செய்து கொண்டிருப்பதும் இல்லறம் அல்ல. அவர்கள் அதை வைத்துக்கொண்டு பொருளீட்டாமல் தீப்பதும் இல்லறம் அல்ல. அப்ப இல்லறம் என்று சொன்னால் இல்லத்தில் உட்கார்ந்து கொண்டு சாப்பிடுறது, வீட்டில் உட்கார்ந்துட்டு சாப்பிடுறது அப்படின்னு எடுத்துக்கூடாது. இல்லம் கொண்டு பொருளீட்டி, அந்த பொருளீட்டி என்பதைத்தான் நாம் எப்படி பார்க்கணும் வேதாத்திரியத்துல?
தன் உழைப்பாலும் தன் திறனாலும் அறிவின் திறனாலும் பொருளீட்டி என்று பார்க்க வேண்டும். பொருளீட்டி துய்த்து பிறருக்கும் அளித்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, அப்பதான் இல்லறம். அப்ப இல்லறம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் பல சோம்பேறியானவர்கள் இப்பொழுது வந்து விட்டார்கள். அவர்களை பெற்றோர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள், சமுதாயம் உருவாக்கி இருக்கிறது. அதே போல துறவரத்திலும் இதே போல அந்த சுகமாக இருந்து கொண்டு அதை அனுபவிக்க வேண்டும் என்ற சோம்பேறிகள் அங்கு சென்று விட்டார்கள். அப்ப இந்த இடத்தில் இல்லறம் துறவரம் என்று இரண்டு நிலைகளை பார்க்கும்போது இது உண்மையான நிலையாக சென்றால் ஒழிய இதில் போலிகள் நிறைந்துவிட்ட ஒரு நிலையை பார்க்கிறோம். இதை எல்லாற்றையும் பார்த்த maharishi அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? இல்லறத்திலேயே துறவரம். சரி, இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு? துறவு என்பதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து துறவு என்பது தனியாக இல்லை என்று அவர் அதற்குரிய விளக்கத்தை கொடுத்து விட்டார். துறவு அறம். துறவு என்பது ஒவ்வொரு செயலிலும் இருக்க வேண்டும். துறவு என்பது அந்த இல்லத்தை விட்டு வெளியே செல்வதுதான் துறவு என்ற ஒரு நிலையை மாற்றினார், ஒரு தத்துவத்தை மாற்றினார். நீ ஒரு செயல் செய்கிறாய், அந்த செயலில் தேவை முடிந்த உடன் அந்த இடத்தில் அதிலிருந்து நீ விலகுவது துறவு என்று சொல்லியிருக்கிறார். அப்ப தேவைக்காக பொருளீட்டி இல்லறத்தில் வாழும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் துறவு என்று ஒன்று வந்திருந்தால் இப்பொழுது மகனுக்கோ பேரனுக்கோ சொத்து சேர்ப்பது என்பது நிச்சயமாக இருக்காது. ஏன்? அந்த இடத்தில் துறவு வந்திருக்க வேண்டும். தேவைக்கு பொருள் வந்துவிட்டது. அப்ப அந்த இடத்தில் என்ன ஆகும்? அது ஈகையாக மாறும். இங்கு இதை சேர்த்து வைப்பது என்பதே இந்த இல்லறத்தில் இருக்காது. இல்லறத்தில் தனது சந்ததிக்காக சொத்து சேர்ப்பது என்பது இல்லறத்தில் எப்பொழுதும் சொல்லப்படவில்லை. அப்ப இந்த இல்லறத்திலேயே துறவு என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் மனிதன் அந்த அளவு முறையில் இங்கு வாழ முடியும். அப்ப அந்த அடிப்படையிலே அந்த துறவு என்பதை ஒவ்வொரு செயலுக்குள்ளாகவும் maharishi அவர்கள் விளக்கிவிட்டார்கள். இப்பொழுது துறவரம் என்பது தனியாக இல்லை, தனியாக இல்லை.
என்ற ஒரு நிலைக்கு இப்பொழுது சமுதாயம் வந்துவிட்டது. ஆக இல்லறத்திலேயே துறவரம், அது அந்த கடமைகள் என்பது முடிந்த நிலையில் அவர்களுடைய வாழ்க்கை முறையை சற்று மாற்றி அமைத்துக் கொள்வது. இதை எப்படி சொல்லிட்டாங்கன்னா தொண்டு வாழ்க்கை என்று சொல்லிவிட்டார்கள் maharishi அவர்கள். கடமை முடிந்த உடன் தொண்டு வாழ்க்கைக்கு வந்து விடுங்கள், இல்லறத்திலே இருங்கள், ஆனால் தொண்டு வாழ்க்கைக்கு வந்து விடுங்கள். துறவற வாழ்க்கை என்பதை தொண்டு வாழ்க்கை என்று மாற்றிவிட்டார்கள். இப்போ இந்த காலகட்டத்துக்கு இதுதான் பொருந்தும். அப்படி இல்லை என்று சொன்னால் இப்பொழுது அந்த துறவரம் என்ற ஒரு நிலையில் சமுதாயத்தை ஏமாற்றக்கூடியவர்கள் அதிகம் வந்து விட்டார்கள், ஏமாறுபவர்களும் அதிகம் வந்து விட்டார்கள். ஏதோ அந்த துறவிகள் என்று சொன்னால் அவர்கள் நம்மை இறைவனோடு நேரடியாக இணைத்து விடுவார்கள் என்று நம்பி இவர்கள் அவர்களிடம் கொண்டு பொருளை குவிக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த இல்லறம் துறவரம் என்பதில் அந்த துறவு என்ற வார்த்தையை இல்லறத்தில் ஒவ்வொரு செயல்களிலும் அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற நிலைக்கு maharishi அவர்கள் கொடுத்து விட்டார்கள் என்பது. அப்ப இங்கு இந்த இல்லறத்தில் வாழ்வதிலும், இல்லறத்தில் மட்டுமல்ல, மனிதன் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்களிலும் அந்த துறவு என்பது இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது, இப்பொழுது நாம் இன்றைய சமுதாயத்தில் அந்த இல்லறத்திலேயே அந்த துறவரம் என்பதையும் அந்த காலகட்டத்திற்கு தகுந்தாற்போல் அந்த கடமை உணர்வின் அடிப்படையில் அவரவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அதை மாற்றி தொண்டு வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டால் இந்த சமுதாயத்தில் அறம் என்பது தன்னுள்ளும் நிலைக்கும், சமுதாயத்திலும் நிலைக்கும். நமக்கு முடிவாக இந்த சமுதாயம் அறத்தின்படி வாழ வேண்டும். அதற்கு எந்த முறையில் சென்றால் இந்த அறம் எல்லோருக்கும் சமமாக அது சென்று சமுதாயத்தை மாற்றுமோ அந்த வழிதான் இன்றைய காலகட்டத்துக்கு பொருந்தக்கூடிய வழியாக இருக்கிறது என்பதை நமக்கெல்லாம் சுலபமாக, அதாவது எளிமையாக மாற்றி கொடுத்த vethathiri maharishi அவர்களை நினைவு கூர்ந்து இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.